சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, அதாங்க கோடைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சுன்னா வெயில் கொளுத்துமேன்னு சொல்லி எல்லாரும் வெளியூருக்கு போவாங்க. எங்காச்சும் குளிர் பிரதேசம் கூலான இடம்னு சொல்லி டூர் போயிட்டு வருவாங்க. ஆனால் திருப்பூர்காரங்க மட்டும் எங்கேயும் போக மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? திருப்பூரில் தான் samutra enterprises இருக்கே. ஆமாங்க, கடந்த பத்து வருஷமாக திருப்பூரில் service சேல்ஸ்னு சூப்பராக வாடிக்கையாளர்களை வசப்படுத்தி அவங்களோட வீட்டையும் ஆஃபீஸையும் எப்பவும் குளு குளுன்னு வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அதனால் திருப்பூர்காரங்க இந்த வெயிலுக்கெல்லாம் பயப்படுற ஆளு இல்லைங்க. நேராக samutra enterprises ஃபோன் போடுவாங்க, அவங்க இடத்தையே கூலாக மாற்றிக்குவாங்க. அதுதான் திருப்பூரோட ஸ்பெஷல். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி இருக்குங்க. சித்திரை திருநாள் tamil புத்தாண்டு தினத்தில் பார்த்தீங்கன்னா samutra enterprises அவங்களுடைய புது ஷோரூமை திறந்திருக்காங்க. விதவிதமாக லேட்டஸ்ட்டாக ரொம்ப நவீனமான cool ஐட்டங்கள்லாம் அழகாக வந்திருக்கு. நீங்கள் பார்த்து பரவசமாயிடுவீங்க. murungapalayam மெயின் ரோட்டில் கவுன்சிலர் ஆஃபீஸ் பக்கத்தில் இந்த புது showroom ஓப்பன் ஆயிடுச்சு. Palladam M L A mister M S M Anandan sir வந்திருந்தாங்க. அதே சமயத்தில் இருபத்தி ஏழாவது ward councillor mister Ravichandran sir வந்து கலந்துக்கிட்டு ரிப்பன் வெட்டி திறந்து வச்சாங்க. லல்லி ஹாஸ்பிட்டல் doctor Thiru Vishnu Ponsingh, architect mister Bala sir, advocate mister Ilanchezhiyan Babu sir, தொழில் அதிபர் மிஸ்டர் பாலா சார், ஸ்டெல்சியா இன்ஜினியரிங் தொழிலதிபர் திரு தேவகுமார் சார், இப்படி நிறைய பேர் கலந்துக்கிட்டு வாழ்த்து சொல்லி முதல் விற்பனையை சூப்பராக தொடங்கி வச்சாங்க. அதனால் நீங்களும் கோடைக்காலம் வந்துருச்சுன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். நம்ம samutra என்டர்பிரைசஸ்க்கு வாங்க, உங்கள் இடத்தையும் கூட வச்சுக்கலாம், நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க இந்த கம்பெனி நிர்வாக இயக்குனர் திரு joyson. அது மட்டும் இல்லைங்க, நிறைய service பணிகளுக்கு நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம், யார் வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி வேலைவாய்ப்பு வேணும்னு சொல்கிறவங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி புது showroom ஓப்பன் பண்ணதுக்கு ஒரு வாழ்த்து செய்தின்னு சொல்லிடுங்க. லைஃப்பை கூலாக மாற்றுங்க பாஸ்.